ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 20 விருந்தினர் அறிமுகம். தொடர்ச்சி. இரண்டாவதாக நந்திதேவர் கூஷ்மாண்ட ருத்ரரையும் வீரசருத்ரரையும் ஹாடகேச ருத்ரரையும் இதர கணத்தலைவர்களையும் சர்வேஸ்வரனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். அதன் பிறகு நந்திதேவரின் கட்டளையின்படி மகாவிஷ்ணு தம் பாரிஷதர்களோடும் 10 அவதாரங்களோடும் பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷன், வாசுதேவன் என்ற 4 மூர்த்திகளோடும் எழுந்து நின்றார். உடனே நந்திதேவரும் திருமாலின் திவ்ய சரித்திரங்களையெல்லாம் தெரியப்படுத்தி அவரை பரமேஸ்வரருக்கு அறிமுகம் செய்து வைக்கலானார். ஐஸ்வர்யங்கள் அனைத்திற்கும் அதிபதியான மகாதேவரை இதோ இந்த திருமால் தங்கள் இடது பாகத்திலிருந்து தோன்றிய மகாவிஷ்ணு ஆவார். தங்களுடைய கருணையினால் உலகங்களை பாதுகாப்பதற்காக இவர் ஏவப்பட்டார். இவருக்கு எதை கொண்டு இத்தகைய அரும்பதவி கிடைத்திருக்கிறது தெரியுமா? இந்த மகாவிஷ்ணு அதிக அழகு பொருந்தியதும் அற்புதமானதும் இந்திர நீல ரத்தினத்தால் அமைக்கப்பட்டதும் மோட்சத்தை கொடுக்க கூடியதுதான். தங்களுடைய லிங்க வடிவத்தை பூஜித்து வணங்கி அதன் பயனாகவே பெறுவதற்கரிய இத்தகைய பதவியை பெற்று விட்டார். இப்போது தங்களுடைய திருமண விழாவை கண்குளிர கண்டு மகிழும் பொருட்டே இங்கு வந்து இருக்கிறார். கருணாமூர்த்தியே, சர்வேஸ்வரனே, இவரை தங்கள் கடைக்கண் பார்வையால் அருள்பாலிக்க வேண்டும். கருணை வள்ளலான பரமசிவனும் அம் மகாவிஷ்ணுவை குளிர்ந்த பார்வையினால் நோக்கி அருள்மழையை பொழிந்தார். அதன் பிறகு நந்திதேவரின் கைப்பிரம்பின் அசைவு தன்னை நோக்கி விழவே பிரம்மதேவனும் நவப்பிரஜாதிகளோடு எழுந்து நின்று வெகு தொலைவில் இருந்தபடியே சிவபெருமானை வணங்கி வழிபட்டார். அவரை நந்திதேவர் தம் கைப்பிரம்பால் சுட்டிக் காட்டியபடியே, சர்வேஸ்வரனே, இதோ இந்த பிரம்மதேவர் தங்களுடைய வலது பாகத்திலிருந்து தோன்றியவர். இவர் தங்கள் சிவரூபமான லிங்கத்தை பக்தி சிரத்தையோடு பூஜித்து தங்களுடைய ஆக்ஞைப்படி உலகங்களை சிருஷ்டி செய்யும் பதவியில் அமர்த்தப்பட்டார். இப்போது தங்கள் திருவடித் தாமரை கமலங்களிலிருந்து பெருகி வழியும் தேனை பருக வண்டு போன்ற நிலையில் இங்கு அவர் வந்திருக்கிறார். இவருக்கும் தாங்கள் கருணை மலர்ந்த பார்வையால் கடாட்சித்து அருள வேண்டும் என்று கூறினார். உடனே சிவபெருமான் அந்த நான்கு தலை பிரம்மாவை கடைக்கண்ணால் பார்த்து அனுக்கிரகித்தார். இவ்வாறாக உலக நாயகராகிய சிவபெருமான் ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவருக்கும் ஆசி கூறி அருளியதும் கணங்களுக்கு அதிபதியான நந்திதேவர் அங்கு கூடியிருந்த மற்ற அனைவரையும் முறைப்படி பசுபதியான பரமசிவனுக்கு அறிமுகம் செய்து வைப்பதில் முனைந்தார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.